அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் பணம் சம்பாதிச்சாலும் கையில் வந்து பணம் நிற்கவே நிற்காது. வாங்கின உடனேயுமே ஏதாவது ஒரு செலவு பண்ணிடுவாங்க. அது அவங்க வேணும்ன்ட்டு கூட பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு வந்துடும். க என்னடா பணம் வந்து இப்படி தண்ணி மாதிரி செலவாகுதே, இப்போ கையில் பணம் தங்கவே மாட்டேங்குதே அப்படின்ட்டுலாம் வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதிகபட்சமாக நமக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு காஃபி பொடியும் ஒரு ரூபாய் நாணயமும் வந்து தான் தேவைப்படும். அதை ரெண்டையும் பயன்படுத்தி அந்த மெத்தடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து பணம் வீண் விரயமாகிறது தடுக்கப்படும், மென்மேலும் வந்து பெருகும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை பாருங்கள். அது இந்த நாளில் தான் செய்யணும், இந்த நேரத்தில் தான் செய்யணுன்ட்டு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. எப்போவெல்லாம் பண தேவை இருக்கோ அப்போவெல்லாம் தாராளமாக அந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அதுக்கு எந்த ஒரு பூஜையும் கிடையாது, வழிபாடும் கிடையாது. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை அஷ்டமி திதி உண்டுங்க. மாதத்தில் ரெண்டு முறை அஷ்டமி திதி வரும், வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னுட்டு. இந்த தேய்பிறை அஷ்டமியில நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே வந்து தீரணும்னு சொல்லி காலபைரவர் வழிபாடு வந்து செய்வோம். இது குறித்து விரிவான விளக்கத்தோட நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல வந்து இருக்கு. வளர்பிறை அஷ்டமியில ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு செய்யறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய இன்னொரு பெயர் தான் பார்த்தீங்கன்னா ஐஸ்வரேஸ்வரர். இந்த ஐஸ்வரேஸ்வரர் தான் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னே சொல்லலாம். அவரை நம்ம நேரடியாக வணங்கும் போது நமக்கும் வந்து வற்றாத செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. காலபைரவர் படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. ஆனால் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் படத்தை தாராளமாக வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். மேலும் வளர்பிறை அஷ்டமி அன்று நம்மளுடைய கவலைகள் கஷ்டங்கள் தீரணும்ட்டெல்லாம் வேண்டிக்க கூடாது. பணம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் கை கூடணும், இது போல நமக்கு தேவையான விஷயங்களை பாசிட்டிவாக நேர்மறையாக வேண்டிதான் பெற்றுக்கணும். மேலும் தேய்பிறை அஷ்டமிக்கு ராகுகால வழிபாடு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வளர்பிறை அஷ்டமிக்கு அந்த மாதிரி எந்த ஒரு நேரமுமே பார்க்க தேவையில்லை. எப்போ வேணாலும் நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கிற ச பைரவர் சந்நிதியில் வழிபாடு செய்யலாம். இல்லை வீட்டிலே இருக்கீங்க, உங்கள் வீட்டிலே ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் படம் இருக்குன்னா அங்கேயும் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். படமே இல்லாதவங்க கூட மனதிற்குள்ளாரையே வந்து வழிபாடு செய்யலாம். வீட்டில் ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். அதுவும் இதுபோல் அஷ்டமி திதி ஞாயிற்றுக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை, அதாவது இந்த கவலைகள், குழப்பங்கள், கடன் இதெல்லாம் ஏற்படுத்தி தரவங்க பார்த்தீங்கன்னா ராகு கேது தான். இந்த ராகு கேதுக்கு உரிய நாள் தான் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை.
இந்த நாளில் இந்த அஷ்டமி திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா பதினேழுன்னு இருக்கு இல்லையா, ஒன் ப்ளஸ் செவன் போகுது எயிட் அப்படின்னு வருது. அதே போல் அஷ்டமி திதி அப்படிங்கிறதும் அமாவாசையிலேருந்து எட்டாவது திதியாக வருது. இது எல்லாமே சேர்ந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள் வழிபாட்டிற்கு அதிக பலன் வந்து கிடைக்கும். சரி, இன்னைக்கு வீட்டில் வந்துட்டு நான்வெஜ் செய்யாதவங்க, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இது போல் வந்து ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறதுனால எல்லாரும் வந்துட்டு லீவில் வீட்டில் இருப்பாங்க, கணவர் குழந்தைகள் எல்லாம். அப்போ வந்து அசைவம் செய்யணும் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே சமயத்தில் சில மாதவிடாய் சமயத்தில் உள்ள பெண்களும் இருப்பாங்க. எங்களுக்கும் வந்து இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கணும், நாங்கள்லாம் என்ன செய்யணும், எங்களுக்கும் தான் பண பிரச்சனை நிறையா இருக்குது அப்படிங்கிறதுங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது, பூஜையும் கிடையாது. அதனால வீட்டில் நீங்கள் நான்வெஜ் செஞ்சிருந்தாலும் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக இந்த மெத்தட் வந்து செய்யலாம். பீரியட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது. பண வரவு பெருகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது, அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி வந்து நம்மளுக்கு போதும். இஞ்சி அதாவது ஜிஞ்சர்னு சொல்லும் இல்லையா, அதுதான். அது வந்து ஒரு துண்டு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இந்த இஞ்சியை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தி தான் பார்த்துருப்போம். ஆனால் வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கும் பணவரவுக்கு உண்டான பரிகாரங்களுக்கும் இந்த இஞ்சியை வந்து அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. இது குறித்து விரிவான விளக்கத்தோட தனியாக ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா இதுலேயே சொல்லும்போது ரொம்ப ரொம்ப லென்த்தாக போகும். இந்த நாளில் இஞ்சியை எப்படி இந்த பணவரவு பரிகாரத்திற்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முறையை மட்டும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ வந்துட்டு உங்கள் வீட்டில் எந்த வேலை இருந்தாலும் அதெல்லாம் முடிச்சுட்டு கூட நீங்கள் ரிலாக்ஸாக செய்யலாம். ஏன்னா இந்த நாள் முழுவதுமே நமக்கு ஞாயிற்றுக்கிழமையும் இருக்குது, இந்த பதினேழுங்கிற தேதியும் இருக்குது, வளர்பிறை அஷ்டமியும் இருக்குது. அதனால இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் ஓகே தான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கூட செய்யுங்க. ஒரு சிறு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நல்லா கழுவிக்கோங்க. மேற்புறத்தில் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலை வந்து நீங்கள் நீக்கிடுங்க. நீக்கிட்டிங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மொழு மொழுன்ட்டு இருக்கும். அதை நீங்கள் வளவளப்பு இல்லாத மாதிரி நல்லா வந்து ஒரு துணியால் தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ஒரு ரிலாக்ஸான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அந்த சமயத்தில் நீங்கள் டிவி பார்க்குறதோ யார்ட்டையும் பேசுகிறதோ இல்லை வேறு ஏதாவது கவலைகளை நினச்சி புலம்புறதோ கூடாது. ஏன்னா இது போல் பண வரவுக்குண்டான மெத்தடெல்லாம் நம்ம செய்யும்போது மனம் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். அதுக்காக தான் நான் வந்து நல்லா லா டீப் ப்ரீத் எடுங்க, தண்ணி நல்லா குடிச்சுக்கோங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவேன். ஏன்னா நிறைய கவலைகளோடு இதை செய்யக்கூடாது.
ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் ரிலாக்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ வந்துட்டு உட்காந்துக்கோங்க. அண்ட் பிறகு க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சில பதிவுகளில் க்ரீன் கலர் தான் பயன்படுத்தணும், சில பதிவுகளில் ரெட்டு தான் பயன்படுத்தணும்னு சொல்லுவேன். இதுக்கு வந்து ரெண்டில் எதை பயன்படுத்தினாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால ரெட்டு நீங்கள் பயன்படுத்துறதும் இன்னும் நல்லது. இது உங்களுடைய விருப்பம். ரெண்டு கலரில் எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ அந்த இஞ்சியை எடுத்துட்டு நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் எயிட் எயிட். இந்த எயிட் எயிட் எயிட்டுன்னு இப்படி ரிப்பீட்டாக வர இந்த நம்பரை எப்போ நம்ம பார்த்தோம்னாலும் பண தடைகள் வந்து விலகும், பணவரவு வந்து அதிகரிக்கும். சாதாரணமாகவே இந்த நம்பரை பார்க்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது எட்டாவது திதியான அஷ்டமி திதி என்றும் இன்னைக்கு தேதியும் நமக்கு ஒன் ப்ளஸ் செவன் எயிட்டுன்னு கிடைக்கிற நாள் என்றும் இதை நம்ம பார்க்கறதும் பயன்படுத்துறதும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் பணவசியத்திற்கு எயிட் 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 அப்படிங்கிற நம்பரும் எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற நம்பரும் அதிகப்படியாக வந்து உதவி செய்யும். நீங்கள் இந்த இடத்துல இந்த ரெண்டு நம்பரில் எதை வேணாலும் பயன்படுத்தலாம். ரெண்டுமே வந்து பவர்ஃபுல்லானது தான். இல்லை நாங்கள் ரெண்டையுமே பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம். இதை வந்து இஞ்சியினுடைய ஒரு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. அதனுடைய மறுபுறம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை பற்றி நிறைய வந்து விளக்கமாக நம்ம சேனலில் வந்து சொல்லியிருக்கேன். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இந்த இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம லைஃப் லாங் எந்த ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும், வந்துக்கிட்டே இருக்கணும், கிடச்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிறமோ அந்த இடத்துல இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து யூஸ் பண்ணலாம். இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், முடிவில்லாதது அப்படின்னுட்டு. பணம் வந்து நம்ம வாழும் வரைக்கும் நமக்கு வந்துட்டே தானே இருக்கணும். அதனால இந்த இடத்துல நம்ம பணவரவுக்கு இந்த சிம்பிளை பயன்படுத்துறது ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். அதுவும் இன்னைக்கு எயிட் எயிட் எயிட்டுன்னு சொல்லி இதுக்கு சிறப்புன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த எயிட்டை நீங்கள் ஹரிசாண்டலாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது இன்ஃபினிட்டி சிம்பிளாக தான் தெரியும். அதனால இதையும் பயன்படுத்துறது அற்புதமான பலனை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பணவரவுக்கு இஞ்சியை பயன்படுத்துறதே அற்புதமான பலனை கொடுக்கும். இதில் நம்ம ஏஞ்சல் நம்பரான ட்ரிபிள் எயிட்டையும் பயன்படுத்தியிருக்கோம். பணவரவுக்கு உண்டான இன்ஃபினிட்டி சிம்பிளையும் பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த மெத்தடெல்லாம் தனித்தனியாக பயன்படுத்தும் போதே கண்டிப்பாக பணவரவு ஏற்படும். இது எல்லாத்தையும் நம்ம ஒரே இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கும் போது கண்டிப்பாக ஃபாஸ்டான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ எழுதி முடிச்சதையும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு பணம் உங்களை நோக்கி வர மாதிரியும் உங்களுக்கு தேவையான பணம் கிடைச்சிட்ட மாதிரியும் அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆன மாதிரியும் வந்து ஒரு நிமிடம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை பண்ணிவிட்டு இப்போ இந்த இஞ்சியை எடுத்துகிட்டு போயிட்டு மிக்சர் ஜாரில் போட்டோ இல்லை கல்லில் வச்சோ நல்லா வந்து கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நல்லா ஒரு துணியால் வச்சு நல்லா அழுத்தினீங்க அப்படிங்கும்போது, அதாவது அதை ஃபில்ட்ரு பண்ணீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து இஞ்சியோட சாறு வந்து வரும். ஒரு ரெண்டு மூணு சொட்டு வந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ நல்லா அதை பிழிஞ்சு எடுத்துட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு ட்ராப் வந்து நீங்கள் தண்ணீர் வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பீரோவில் பணம் வச்சிங்கனாலும் சரி, இல்லை பர்ஸில் வச்சிங்கனாலும் சரி, எங்கே வந்து உங்கள் வீட்டில் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல ஒரு ரெண்டு சொட்டு இதை அப்படியே வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க.
அதே மாதிரி வீட்டில் சில முக்கியமான இடங்கள்லையும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது எந்த இடம் அப்படின்னா, இப்போ எல்லாருமே வந்துட்டு பீரோலேயே வைக்க மாட்டோம். சில பேர் பார்த்தீங்கன்னா வேற எங்கேயாவது மறைவாக கூட பணத்தையெல்லாம் பெண்கள் வந்து ஒளிச்சு வைப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா கிச்சனில் எங்கேயாச்சும் கூட வைப்போம் இல்லையா, அப்போ அந்த இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். சரி, இப்படி இஞ்சி சாறை ஸ்ப்ரே பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்து ரிமூவ் ஆகும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும். இதில் வந்து நம்ம இன்ஃபினிட்டி சிம்பல், ஏஞ்சல் நம்பர் எல்லாத்தையுமே பயன்படுத்தி நம்முடைய நேர்மறை ஆற்றல் முழுவதையும் கொடுத்து அதனால் பிழிஞ்செடுக்கப்பட்ட சாறு தான் இந்த இஞ்சி சாறு. இந்த சாறை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுவதன் மூலமாக பணத்தடைகள் விலக்கி நமக்கு பணம் வந்து சேர்வதற்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வட மாநிலங்களில் இன்றளவும் பயன்படுத்திட்டு வர ஒரு அற்புதமான எளிய தாந்திரீக முறை. இதன் மூலமாக நிறைய பணவரவு நிறைய பேர்த்துக்கு வந்து கிடைச்சிருக்குது. அதனால நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.